காலை டிஃபன் தயாரிப்பதில் நித்யா ஈடுபட்டிருக்க அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நேரம் கழித்து எழுந்த நரேன் தோட்டத்துக்கு வந்தான் அங்கு அவன் தாய் லக்ஷ்மி செம்பருத்தி பூக்களை பூஜைக்கு பறித்து அம்மா அப்பா எங்கம்மா காணோம் என்று கேட்டான் அவர் விடியர் எழுந்து போயிட்டாருப்பா அவர் சிநேகிதருக்கு இரண்டிய ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில் இருக்காராம் துணைக்கு யாரும் இல்லைன்னு போயிருக்கார் சாயந்தரமாக தான் வருவேன்னு சொல்லிட்டு போனார் அங்கிருந்த துணி துவைக்கும் கல்லின் மீது அமர்ந்தவர் ஏம்மா அப்பாவுக்கு என்ன சின்ன வயசா அறுபதுக்கு மேலே ஆக போகுது இவரே ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு ஏன் இப்படி வெளியில் அலையிறாரு அவன் குரலில் கோபம் தெரிந்தது என்னப்பா செய்கிறது சின்ன வயசுலேருந்தே அடுத்தவங்களுக்கு உதவ பழக்கப்பட்டுட்டார் தன்னால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு செய்யணுன்னு நினைக்கிறார் அதை தடுக்க முடியுமா தடுத்துதான் ஆகணும் போன வாரம் டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போனப்போ ப்ரெஷர் குறையவே மாட்டேங்குது உப்பு குறைச்சி சாப்பிடுங்க வெயிலில் அதிகம் அலையாதீங்கன்னு டாக்டர் சொன்னார் இவர் கேட்குற மாதிரியே தெரியல நாளைக்கு இவர் படுத்துக்கிட்டால் யார் பார்க்கறது ஏன்பா அப்படி சொல்ற அவரு சுறுசுறுப்பா ஆரோக்கியமா தானே இருக்காரு அவரால முடியறதால செய்யறாரு நீ ஏன் கோபப்படுற உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியல அடுத்தவங்களுக்கு உதவி செய்த வரைக்கும் போதும் வரட்டும் வீட்டிலேயே ரெஸ்ட்டாக இருக்கான்னு கண்டிக்க சொல்ல போறேன் என்று சொன்னான் மாலை நேரம் மேல் துண்டால் முகத்தை துடைத்தபடி உள்ளே நுழைந்தவரை ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டு நரேன் அழைத்தான் அப்பா இங்கே வாங்க எங்க போயிட்டு வரீங்க அம்மாகிட்ட சொல்லிட்டு போனேனே நரேன் என் ஃப்ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில் இருக்கான் அவனுக்கு உதவிக்கு இருந்துட்டு வரேன் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உங்கள் ஆரோக்கியம்தான் முக்கியம் உங்க உடம்ப பாருங்க வயசாயிடுச்சு அலைய வேண்டான்னு சொல்கிறத கேட்க மாட்டீங்களாப்பா என்னடா இது மனுஷனாக பிறந்துட்டோம் அடுத்தவங்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவி செய்யறது தப்பா என் உடம்பு நல்லாதான்ப்பா தான்ப்பா இருக்குது நீ கவலைப்படாத அப்பா அப்படி நினச்சிக்கிட்டு உங்கள் உடம்பை நீங்களே கெடுத்துக்காதீங்கப்பா நாளைக்கு நீங்கள் படுத்தா நாங்கள் தான் சிரமப்படணும் அதை புரிஞ்சுக்கோங்க இனி இது மாதிரி உதவி செய்கிறேன்னு அனாவசியமாக வெளியே அலைய வேண்டாம் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுங்க ஒரு வயசுக்கு மேல பிள்ளைங்க சொல்றத கேட்கணும்ப்பா உங்க நல்லதுக்கு புரியுதா சரிப்பா நீ கோபப்படாத இனி எங்கேயும் போக மாட்டேன் போதுமா சொன்னவரின் குரலில் வருத்தம் இலையோடுவதை லக்ஷ்மியால் புரிந்து கொள்ள முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும் ஒரு வாரமாக மகன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வீட்டிலேயே இருந்தார் ஆனால் சுறுசுறுப்பாக இல்லாமல் எப்போதும் சோர்ந்து படுத்தபடியே லக்ஷ்மிக்கு அவரை பார்க்க சங்கடமாக இருந்தது எனங்க வெளியே போகாட்டி என்ன வீட்டுக்குள்ளேயே பொழுதுபோக எவ்வளவோ விஷயம் இருக்கு டிவி பாருங்கள் சுவாமி புத்தகங்கள் இருக்குது எடுத்து படிங்க ஏன் இப்படி சோர்ந்து படுத்துருக்கீங்க இல்லை லக்ஷ்மி கோவில்களை பற்றி புத்தகத்தில் படித்து தெரிஞ்சுக்கிறத விட நேரில் போய் தெரிஞ்சுக்கணுன்னு பிரியப்படுறவன் நான் ஒரு வாரமாக வாக்கிங் மட்டும்தான் போகிறேன் வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கிறது கஷ்டமாக இருக்குது என்ன செய்யறது நரேன் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது அடுத்த வாரம் நரேனுக்கு இரண்டு நாள் லீவு வருதான் எல்லோரும் போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு வரலான்னு சொன்னான் எல்லாம் உங்களுக்காக தான் சந்தோஷந்தானே அம்மா கோவிலில் நித்யாவின் தங்கை குழந்தைக்கு காது குத்தி முடி இறக்குறாங்களாம் வர சொல்லி ஃபோன் பண்ணினாங்க நானும் நித்யாவும் போயிட்டு வந்துடுறோம் அப்பாவை வெளியில் எங்கேயும் அலைய வேண்டான்னு சொல்லி வைங்க இருவரிடமும் விடை பெற்று மனைவி காரில் கிளம்பினான் நரேன் கோவிலில் விசேஷம் முடிய மாலை நான்கு மணி ஆயிட்டது நாலு மணி நேரம் போகணும் நித்யா கிளம்பு தங்கையுடன் பேசிக்கொண்டிருந்த கொண்டிருந்த நித்யாவை அவசரப்படுத்தி அழைத்து கொண்டு புறப்பட்டான் பனிக்காலம் என்பதால் ஆறு மணிக்கு இருட்ட ஆரம்பிக்க சீரான வேகத்துடன் வந்து கொண்டிருந்த கார் திடீரென்று நரேனின் கட்டுப்பாட்டை இழந்து ஓட திடுக்கிட்டு பிரேக்கை அழுத்தி வண்டியை நிறுத்தினான் கடகடவென்ற சப்தத்துடன் வண்டி நிற்க என்னாச்சு நித்யாவின் முகத்தில் அதிர்ச்சி கதவை திறந்து இறங்கி பார்த்தவன் வண்டியின் ஆக்சில் உடைந்து இருக்க பெரிய விபத்திலிருந்து தப்பியதை உணர்ந்தான் நித்யா இனி வண்டி கிளம்பாது ஆக்சில் உடைஞ்சிருக்கு சரி பண்ணனாதான் எடுக்க முடியும் புதுக்கோட்டைக்கு இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் இப்ப என்ன செய்யறது பொழுதும் இருட்டிட்டு வருது அவன் குரலில் பதற்றம் கையிலும் கழுத்திலும் நகைகளை போட்டுக்கொண்டு இப்படி தனியாக அவனுக்கு மேல் பயந்தாள் நித்யா காரை பூட்டிட்டு வர்ற பஸ்ஸில் இதில் யாவது ஏறி போயிடுவேங்க இப்படி நடு ரோட்டில் முடியும் தூரத்தில் கார் வெளிச்சம் தெரிய அருகில் நெருங்கியவுடன் கையசைத்து காய காரை நிறுத்தினான் முன்பக்கத்தில் டிரைவருக்கு அருகில் உட்கார்ந்திருந்த பெரியவர் கார் கண்ணாடியை இறக்கி காரின் முன் பரிதவிப்புடன் நிற்கும் அவர்களை பார்த்தார் என்னாச்சு டயர் பஞ்சரா மாற்றணுமா இல்லைங்க ஆக்சில் உடஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் நாங்கள் தேவக்கோட்டை போக வேண்டியவங்க தஞ்சாவூருக்கு ஒரு விசேஷத்துக்கு வந்தோம் இப்போ என்ன செய்யறதுன்னு புரியலை நீங்கள் ஏதாவது உதவ முடியுமா சிறிது யோசித்தவர் ஒன்று செய்யுங்க என் டிரைவர் உதவியோடு வண்டியை ஓரமாக நிறுத்தி பூட்டிட்டு என்னோட வாங்க புதுக்கோட்டையில் தான் என் வீடு புதுக்கோட்டை போனதும் டிரைவரோடு மெக்கானிக் அனுப்பி சரி செய்து எடுத்துட்டு வரலாம் என்ன சொல்றீங்க அவர் சொல்லும் யோசனை சரி என்று தோன்ற வண்டியை அவர் சொன்னபடி ஓரமாக நிறுத்தி பூட்டினார் அவர்கள் காரின் பின்புறம் ஸ்கிரீன் போட்டிலிருந்து அவர் முஸ்லிம் என்பது அவனுக்கு தெரிந்தது பெரியவரின் அருகில் நரேன் ஏறிக்கொள்ள பின் சீட்டில் அமர்ந்திருந்த பெண்கள் நகர்ந்து இடம் கொடுக்க நித்யா அமர்ந்து கொண்டார் அவர்கள் முன் பலகாரங்களும் காஃபியும் கொண்டு வந்து வைக்க வேண்டாங்க காஃபி மட்டும் எடுத்துக்கிறோம் கார் ரிப்பேர் ஆகி வந்து ஊருக்கு போனால் போதும் வயசான அப்பா அம்மா தனியாக இருப்பாங்க நரையின் சொல்ல எங்கள் டிரைவரோடு மெக்கானிக்கை அனுப்பி இருக்கேன் ஒரு மணி நேரத்தில் சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுவாங்க கவலைப்படாமல் சாப்பிடுங்க நடந்த சம்பவத்தை சொல்லாமல் கிளம்ப நேரமாச்சு வந்துடுறோம் அப்படின்னு மட்டும் தகவல் மட்டும் வீட்டுக்கு சொல்லுங்க பெரியவரை நன்றியுடன் பார்த்தான் வண்டியை ரிப்பேர் பண்ணி டிரைவர் எடுத்து வர உரிய பணத்தை கொடுத்தவன் அவர்களிடம் விடைபெற்று கிளம்பினான் என்று தான் சொல்ல வேண்டும் வாசல் வரை வந்த பெரியவரிடம் ரொம்ப நன்றிங்க இக்கட்டான சமயத்தில் உதவி பண்ணினீங்க அது மட்டும் நல்ல உபசரிப்பு கொடுத்தீங்க உங்களை நாங்கள் என்னைக்குமே மறக்க மாட்டோம் என்ன தம்பி இது இந்த சின்ன உதவியை போய் இவ்வளவு பெருசாக சொல்கிறீங்க இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்திருக்கும் இந்த உடம்பு மண்ணுக்கு போகிற வரைக்கும் நம்மால முடிஞ்ச உதவியை பிறருக்கு செய்யணும் அதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்ததற்கு அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன் போயிட்டு வாங்க தம்பி ஃபோன் மணியடிக்க எடுத்து பேசினான் நரேன் படுக்கையில் புரண்டபடி இருக்கும் அப்பாவிடம் வந்தான் அப்பா உங்கள் ஃப்ரெண்டு துரைசாமி இருந்து ஃபோன் அவர் பேத்திக்கு வரண் விஷயமாக விசாரிக்க சென்னைக்கு போகும்போது துணைக்கு வர்றதா சொல்லியிருந்தீங்களா அவர் நாளைக்கு காரில் புறப்படுறாராம் உங்களை அவசியம் வர சொன்னார் போயிட்டு வாங்கப்பா உற்சாக துள்ளலுடன் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தா நிஜமாக தான் சொல்றியா நரேன் நான் இதை போல என்னால் முடிஞ்ச சிறு சிறு உபகாரம் இனி செய்யலாமா உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே அப்பாவின் கரங்களை அன்புடன் பற்றியவன் தேவைப்படுறவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவியை செய்வது எவ்வளவு உயர்ந்த செயலுங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டேன் கடவுள் படைச்ச இந்த உடம்பு மண்ணில் போகிற வரைக்கும் நம்மால் இயன்ற உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிறத உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா கடவுள் உங்களுக்கு அதுக்கான உடல் ஆரோக்கியத்தையும் மனபலத்தையும் கொடுப்பார் போயிட்டு வாங்கப்பா மகனை பாசத்துடன் அணைத்து கொண்டார் என்றார்